இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தரைப்பாலத்தில் பாய்ந்து கொண்டிருந்த வெள்ளத்தினூடாக பலர் பயந்து பயந்து நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது ஒரு தகப்பன் தன் சிறிய மகனின் கைகளை பிடித்து கொண்டு சென்றார். அந்த பையனோ வெள்ளத்தை கண்டதும் மகிழ்ச்சியால் சந்தோஷமடைந்தான், துள்ளி குதித்தான். அதை கண்ட ஒருவர், வெள்ளம் உன்னை அடித்து சென்று விடும் என்று எச்சரித்தார். அவனோ, நான் பயப்பட மாட்டேன், என் அப்பா என் கையை நன்றாக பிடித்து கொண்டிருக்கிறார் என்றான். ஆம், சாதாரண தகப்பன் தன் கையை பிடித்திருக்கும் போது பிள்ளைக்கு அத்தனை நம்பிக்கை இருக்குமானால், தேவனே நமது கரங்களை பிடித்திருக்கும் போது நமது பாதுகாப்பை குறித்து நமக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்க வேண்டும்? ஆம், என கருமையானவர்களே, இஸ்ரவேல் மக்களை விடுவிக்க மனமில்லாமல் மனம் கடினப்பட்டவனாக பார்வோன் பல தடைகளை ஏற்படுத்தினான். கர்த்தருடைய பலத்த கரத்தின் கிரியைகளை கண்டால் தவிர பார்வோன் இஸ்ரவேலரை போக அனுமதிக்க மாட்டான் என்பதை கர்த்தரும் அறிந்திருந்தார். ஆனாலும் எகிப்தின் ராஜா கை வல்லமை கண்டாலொழிய உங்களை போகவிடான் என்று நான் அறிவேன் என்று யாத்ராகமம் 3:19 கூறப்பட்டுள்ளது. அப்படியே கர்த்தருடைய பலத்த கரத்தின் கிரியைகளை கண்ட ராஜா கலங்கி போய்விட்டான். தேவனுடைய வல்லமையுள்ள கரங்களை கண்ட பார்வோனால் கர்த்தரை எதிர்த்து நிற்க முடியவில்லை. தேவனுடைய பலத்த கரத்தின் வல்லமையை கண்ட பின்பும் பார்வோன் இஸ்ரவேலரை பின்தொடர்ந்து அழிந்து போனான். தேவனுடைய கரத்தின் வல்லமையை சங்கீதக்காரன் தன் வாழ்வில் அதிகமாக அனுபவித்திருந்தார். உமது வலது கரம் என்னை தாங்குகிறது என்றும் என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என்றும் கூறினார். ஆம் பிரியமானவர்களே, நாம் இன்று கர்த்தருடைய கரங்களை உறுதியாய் பற்றி பிடித்திருக்கிறோமா அல்லது மனிதனுடைய கரங்களையா? அன்று இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு நன்றாய் நடத்தி கானானில் சேர்த்த தேவன்தான் நமது தேவன். அவருடைய கரத்தின் வல்லமையை கண்ட பின்பும் முறுமுறுத்த ஒரு சந்ததி கானானை காண முடியவில்லை. இன்று நாம் மரணத்தையே வென்று உயிர்த்தவருடைய வல்லமையை ருசித்திருக்கிறோம். எனவே அவருடைய கரத்துக்குள் அடங்கி இருப்போம். நமது கரத்தின் பலத்தையும் திறமையையும் எண்ணி ஒருபோதும் உங்கள் காரியங்களை செய்ய முற்படாதிருங்கள். கர்த்தரின் கரத்தோடு இணைந்து செயல்படுங்கள். கர்த்தரின் கரம் நம் வாழ்க்கையில் உதவி செய்யும் கரம், அரவணைக்கின்ற கரம், கண்ணீரை துடைக்கும் கரம், தூக்கி சுமக்கும் கரம். அந்த வல்லமையுள்ள கரத்தால் காக்கப்படுவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா உம்முடைய தயவுள்ள கரம் அப்பா ஆண்டவரே எங்கள் மீது நன்மையாக இருக்கட்டும். ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாக எத்தனையோ கர்த்தாவே சத்துருக்கள் எழும்பி நின்றாலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், எல்லாராலும் கைவிடப்பட்டாலும் ஆண்டவரே உம்முடைய கரத்தினால் எங்களை நீர் தூக்கி சுமந்து கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே நன்மைகளை செய்ய வல்லவராய் இருக்கிறீர் என்பதை விசுவாசித்து கர்த்தாவே உம்முடைய கரத்தை பற்றி பிடித்துக் கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.